இன்னைக்கு இந்த சிறப்பு நேர்காணல்ல doctor எழில் செல்வன் ஹோமியோபதி சிறப்பு மருத்துவர் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாரு. அவர்கிட்ட இந்த நேர்காணல் சம்பந்தமா நம்ம முன்னாடி நம்ம வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்கும் போது உங்க பிசினஸை பத்தி நாங்க வந்து எங்க சேனல்ல வந்து ஒளிபரப்பு இருக்கிறோம், ஸோ அதுக்கு நீங்க ஒரு நேர்காணல் கொடுக்கணும்னு சொல்லும் போது அவர் உடனே வந்து முகம் மாறிச்சு. நம்ம வந்து தப்பா கேள்வி கேட்டோமா ஐயோ அப்படின்னு நினைக்கும் போது, இது வந்து பிசினஸ் கிடையாதுங்க, இது வந்து ஒரு மருத்துவத்துறை. இந்த துறையை வந்து நாங்க விரும்பி நேசிச்சு இந்த பணியை வந்து நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். எங்களை போன்று பல நபர்கள் இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்துல, ஒரு குடும்பத்துல நானும் ஒரு உறுப்பினரா இருக்கிறதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எங்களை நம்பி வரக்கூடியவங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு மருத்துவத்தை கொடுத்துட்டு இருக்கோம். இது காலப்போக்கில் இதுல வந்து பல பல விஷயங்களை வந்து பிரிவினை ஏற்படுத்தின மாதிரி இதை வந்து ஒண்ணு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தருணத்துல இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நீங்க முன்னெடுக்கும் போது உங்க கூட வந்து இந்த விஷயத்துல நான் வந்து ஷேர் பண்றதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட வந்து சொன்னாரு. கேட்கும் போதே கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு கண்ணோட்டத்துல வந்து பார்க்கக்கூடிய நேரத்துல ஒரு பிசினஸ்னு சொன்ன ஒரு வார்த்தையில, அதாவது வந்து பேட்டியில கேட்கவே கிடையாது, ஜஸ்ட் ஜென்ரலா நாங்க பேசும்போது சொன்ன இடத்துல வந்து அவர் வந்து அதை மறிச்சார். அப்ப எந்த அளவுக்கு இதுல வந்து இதுல தீர்க்கமான ஒரு செயல்பாட்டை வந்து கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்றத எங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சது. பல விஷயங்கள் நாங்க வந்து பேசிக்கிட்டோம். குறிப்பா இதுல வந்து நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இதுல எந்த அளவுக்கு வந்து இதோட இது பின்புலமா இருக்கு, எந்த விஷயங்கள் பின்புலமா இருக்கு, இது எந்த அளவுக்கு இதை வந்து தீர்க்கமா இந்த அளவுக்கு இன்னைக்கும் இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த விஷயத்த வந்து அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஆதரவு இருக்கு, இதுல இருக்கக்கூடிய எதிர்மறையான கருத்துகள் என்ன, இதை வந்து எப்படி வந்து அவங்க வந்து ஹேண்டில் பண்றாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ரொம்ப டீட்டெயில்டா வந்து அவர் கொடுத்திருக்காரு. நீங்க பார்க்கும்போது நீங்க தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களுக்கு கூட இதுல வந்து தீர்வு கிடைக்குதா அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லா விஷயங்களுக்குமே தீர்வு கிடைக்குது. அதுதான் இதுல முக்கியமா குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்க. ஸோ இந்த விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஸோ குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரணும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மருத்துவ குறிப்புகள்லாம் அவர் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ இதெல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிகழ்ச்சிகளை போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, வாங்க போலாம். சார் வணக்கம். எங்க நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஸோ இவ்வளவு பிஸி ஷெட்யூல்லேயே நாங்க கேட்டோம்னா எங்களுக்கு டைம் கொடுத்ததுல வந்து மிக்க மகிழ்ச்சி தான் நாங்கள் சொல்லணும். ஏன்னா எங்க நேயர்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமா இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஸோ இந்த விஷயத்துல எந்த அளவுக்கு தீர்க்கமா நீங்க இருக்கீங்கன்றதை நான் முன்னாடி பேசும்போதே நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க, தெரிஞ்சுக்கிட்டேன் நான். டெஃபினட்டா இது நீங்களே இப்போ வந்து நேரில் நேரடியாக சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா இதுல இருக்கும். ஸோ பல மாற்று கருத்து இருக்கவங்களும் மனமாறதுக்கான வாய்ப்பாகவும் இது இருக்கும் அப்படின்றத நாங்க நம்புறோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில மீண்டும் எங்களோட நேயர்கள் சார்பாகவும் எங்களோட குழு சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். நான் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தினேஷ், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். Thank you sir, thank you so much sir. Sir, இன்னைக்கு இந்த துறையில வந்து பல்வேறு கருத்துகள் வந்து இருக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீங்க இதே துறையில இருக்கீங்க, பல ஆண்டுகளா வந்து இந்த சேவையை வந்து நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க நீங்க. ஸோ மலர் ஹோமியோபதின்றது நாமக்கல் மற்றும் கரூர்ல ரெண்டு இடத்துலையும் நீங்க வந்து சிறப்பு மையத்தை வச்சு நீங்க செயல்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ இதுல நீங்க குறிப்பா வந்து இந்த விஷயத்துல வந்து இப்ப நம்ம ஒரு தகவலை நம்ம சொல்லணும் அப்படின்னும் போது பல வேறுபட்ட கருத்துக்கள் பல நபர்கிட்ட வந்து இருக்கக்கூடிய இயல்பான ஒரு விஷயமா நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது நடைமுறையில இப்ப இந்த விஷயத்த வந்து ஒரு தீர்க்கமான ஒரு கருத்துல வந்து அந்த துறையில இருக்கவங்க சொல்லும் போது அதோட அதோட பதில் வந்து போய் ரீச் ஆகக்கூடிய விதமே வேற மாதிரி இருக்கும். அதுலயும் மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா.
ஸோ இதோட நோக்கமே அதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த துறையில ஸோ ஹோமியோபதி மருத்துவம்னா என்ன sir?
Namakkal to London Data Minds viewers அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you.
Dinesh, யூஸ்வலா இப்ப எப்படின்னா ஹோமியோபதி அப்படிங்கிறது ஆங்கில மருத்துவத்துக்கு அடுத்தபடியா உலகம் முழுவதும் நிறைய நாடுகள்ல பரவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவ முறை.
Okay
இது வந்து பியூர்லி சயின்டிபிக் பேஸ்டு சிஸ்டம். இதை வந்து நம்ம பாரம்பரிய மருத்துவம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த வேர்ல்டுல கடைசியா கண்டுபிடிக்கப்பட்ட மருத்துவ முறை அப்படின்னா அது ஹோமியோபதி மருத்துவ முறை தாங்க.
okay ஓகே. ஸோ கடைசியா கண்டுபிடிச்சது இதுதான் வந்து ஹோமியோபதி தான் மருத்துவத்துறையில.
ஆமா, ஷூர் ஷூர்.
இந்த மருத்துவத்துல ஹோமியோபதி மருத்துவத்தின் சிறப்பு அம்சங்கள்லாம் என்ன சொல்லுவீங்க சார் நீங்க?
தினேஷ், இப்போ ஹோமியோபதி மருத்துவம் அப்படின்னாலே அதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் அப்படிங்கிறது என்னன்னா, இதுல சைடு எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே
அதே மாதிரி அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது இல்லை. இன்னொன்னு என்னன்னா, பிறந்த குழந்தையில இருந்து வயதானவங்க, பெண்கள், ஆண்கள் எல்லாருமே எடுத்துக்கக்கூடிய ஒரு இவங்க தான் சாப்பிடணும், இவங்க சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு நல்ல முறை. ஈவன் ஃபார் பிரெக்னன்ட் லேடிஸ் சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப சேஃபான மெடிசன். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, ஹோமியோபதி மெடிசன் வந்து ஒரு நோயை வந்து தற்காலிகமா வந்து சப்ரஸ் பண்றதோ பேலியேட் பண்றதோ இல்லை. இதனுடைய நோக்கம் வந்து டு கியூர் the disease, அந்த நோயை முழுமையாக குணமாக்குறது தான். இன்னொன்னு என்னன்னா, ஹோமியோபதி மெடிசன் இம்யூனிட்டியை டெவலப் பண்ணும். ஸோ எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி தான் நோயை குறைக்கும். ஸோ இதெல்லாம் தான் ஹோமியோபதி மெடிசனுடைய அட்வான்டேஜஸ்ங்க.
ஓகே ஓகே. இப்போ அலோபதி மற்றும் ஹோமியோபதி மருத்துவ முறையில இருக்க வித்தியாசம் என்ன சார்? என்ன டிஃப்ரெண்டா நம்ம வந்து எடுத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும்?
நிறைய மக்களுக்கு வந்து இந்த கேள்வி வந்து ஒரு பெரிய மில்லியன் டாலர் கேள்வியா இருக்குங்க.
உண்மைதான், உண்மைதான்.
என்னன்னா, ஆங்கில மருத்துவம் அப்படிங்கிறது பியூர்லி கெமிக்கல் பேஸ்டு மெடிசன், ரசாயன கலவைகளால உருவாக்கப்படக்கூடிய மருந்துகள். ஹோமியோபதியில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு விதமான சோர்ஸ் இருக்குங்க. மாத்திரை மருந்துகள் தயாரிக்கிறது பாத்தீங்கன்னா ஹெர்பல்ஸ்ல இருந்து இருக்கு, கெமிக்கல்ஸ்ல இருந்து இருக்கு, மினரல்ஸ்ல இருந்து இருக்கு, நோசோடு, சார்கோடு அப்படின்னு சொல்லிட்டு, இம்போன்ட்ரோஃபிலியான்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்ரே, மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், இந்த மாதிரி நிறைய சோர்ஸ் ஆஃப் ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அலோபதி மெடிசன் ரொம்ப டெவலப்டு சிஸ்டம் இருந்தாலும் பாத்தீங்கன்னா அதுல சின்ன சின்ன அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஒரு சில நல்லதுக்காக ஒரு சில குறைகளை நம்ம ஏத்துக்கக்கூடிய தன்மையில தான் இருக்கும். பட் ஹோமியோபதி மெடிசன்ல அந்த மாதிரியான அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்காது.
ஓகே.
இன்னொன்னு, ஹோமியோபதி மெடிசன் வெறும் டிசீஸை பத்தி மேலோட்டமா அந்த நோயினுடைய அறிகுறியை மட்டும் நீக்காம நோயை முழுமையா நீக்கிறதுக்கான மெத்தடாலஜி தாங்க இதுல ஃபாலோ பண்றோம். ஸோ இதுதான் இருக்கக்கூடிய ஒரு மேஜரான டிஃபரன்ஸுங்க.
ஓகே. ஹோமியோபதி மருந்து வந்து எதுல இருந்து சார் வந்து அதை தயாரிக்கிறாங்க?
ஆஹ் அதாவது ஹோமியோபதி மெடிசன் அப்படின்னு எடுத்தோம்னா மத்த எல்லா சிஸ்டமோட இப்போ ஆயுர்வேதிக் சிஸ்டம் இருக்கு, சித்தா இருக்கு, யுனானி இருக்கு, அலோபதி இருக்கு, இது எல்லாத்துலயும் இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா ஹோமியோபதி மெடிசன்ல என்னன்னா இதுலதான் வந்து ஆறு விதமான மூலப்பொருட்கள்ல இருந்து மெடிசன் தயார் பண்றாங்க. ஒண்ணு என்னன்னா ரொம்ப மேக்சிமம் மெடிசன்ஸ் வந்து ஹெர்பல்ஸுங்க. அத வந்து வெஜிடபிள் கிங்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூலிகையில இருந்து எடுக்கிறது, ஒரு செடியில இருந்து செடியினுடைய இலையா, வேறு, பட்டை, பூக்கள், இந்த மாதிரி அதனுடைய முழுமையான மூலிகையில இருந்து எடுக்கிறது ஒரு சோர்ஸ். அடுத்தது பாத்தீங்கன்னா அனிமல் கிங்டம்னு சொல்லுவோம். விலங்குகள்ல இருந்து எடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ நம்ம தேனியில இருந்து எடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் இருக்கு, அது உதாரணத்துக்காக சொல்றேன்.
ஓகே.
அடுத்தது பாத்தீங்கன்னா மினரல்ஸ்ல இருந்து எடுக்கிறது. இப்ப நம்ம கால்சியம் இருக்கு, பாஸ்பரஸ் இருக்கு, ஆர்சனிக் இருக்கு. இப்ப நம்ம கொரோனா சமயத்துல கூட வேர்ல்டு வைடு பாத்தீங்கன்னா அந்த கொரோனாவை தடுக்கிறதுக்காக அந்த ஆர்சனிகம் ஆல்பம் அப்படிங்கறத வந்து வேர்ல்டு வைடு நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து அது ஒரு தடுப்பு மருந்தாவே கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து கெமிக்கல்ஸ்ல இருந்து எடுக்கிற மெடிசன்ஸ் இருக்குங்க. அடுத்து மினரல்ஸ் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா நோசோடுன்னு ஒரு கேட்டகரி இருக்கு, சார்கோட்னு ஒரு கேட்டகரி இருக்கு. அடுத்து இம்போன்ட்ரோஃபிலியான்னு ஒண்ணு இருக்கு. அதாவது என்னன்னா இந்த moonlight, sunlight, x-ray, magnetic force, இந்த இதை இது மாதிரியான மெட்டீரியல்ஸை வந்து நம்ம மெடிக்கேட்டடா கன்வெர்ட் பண்றது, கன்வெர்ட் பண்ணி அதை மெடிசனா வந்து சப்ளை பண்ற அளவுக்கு இதெல்லாம் தாங்க இந்த இந்த சோர்ஸ்ல இருந்து தான் நம்ம மெடிசன் எடுக்கிறோம். ஏன்னா இப்போ சித்தா அப்படின்னா பெரும்பாலும் அது மூலிகையில இருந்தா இருக்கும், அலோபதி அப்படின்னா ஃபுல்லா கெமிக்கல்ல இருந்தா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம இதுல வந்து இவ்வளவு விதமான சோர்சஸ் இருக்குங்க.
சார், இப்போ இந்த பொதுவாக வந்து மெடிக்கல்ல வந்து லேப்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மெடிசன்ஸை வந்து உற்பத்தி பண்றதுக்கு, மேனுஃபேக்சரிங் பண்றதுக்குலாம் சொல்லுவாங்க. இது நமக்கு அந்த மாதிரி வந்து லேப் சிஸ்டம் அப்படின்றது ஏதாவது இருக்கா சார்?
எஸ், கண்டிப்பாங்க. என்னன்னா ஹோமியோபதி மெடிசன் ப்ரிப்பேர் பண்றது வந்து ஒரு தனி மனிதனால ஒவ்வொரு மெடிசனையும் ப்ரிப்பேர் பண்ண முடியாதுங்க. இது பியூர்லி வந்து நல்ல ஸ்டாண்டர்டைஸ்டு கம்பெனிஸ், கவர்மெண்ட் நார்ம்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய கம்பெனிஸ்ல நல்ல ஹையர் ஸ்டாண்டர்ட்ல தாங்க ஹோமியோபதி மெடிசன்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியுங்க.
ஓகே. சார், இதுக்கான மூலப்பொருள்னு சொல்றீங்க, இந்த கெமிக்கல் இல்லாத மூலப்பொருள்னு சொல்றீங்க நம்மளோடது எல்லாமே வந்து. இன்னமும் நமக்கு வந்து அந்த மூலிகை பொருட்கள்லாம் வந்து கிடைச்சிட்டு தான் இருக்கா சார்?
ம்.
நமக்கு தேவைப்படுற அளவுக்கு வந்து கிடைக்குதா? இருக்கா? ஏன்னா நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இப்போ எங்க பார்த்தாலும் காடு அழிச்சிட்டான், இயற்கை அழிச்சிட்டான், ரசாயனத்தை தூவி தான் ஒரு உற்பத்தியே பண்றோம். நெல்லா இருக்கட்டும், எது உணவுப் பொருள் எல்லாமே வந்து ரசாயனம் இல்லாமன்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த காலகட்டத்துல நீங்க வந்து இந்த மாதிரி கெமிக்கலே இல்லாம ஒரு மூலிகை பொருள் கிடைக்குது அப்படின்றது வந்து உண்மைதானா சார்?
இல்ல, நீங்க சொல்றது நூறு பர்சன்ட் சரியான கருத்து தாங்க. ஏதாவது நீங்க உலகம் முழுக்க வந்து கெமிக்கல் பேஸ்டாவே மாறிடுச்சு. ஆனா என்னன்னா மெடிசனுக்கான பயன்படுத்தக்கூடிய ஹெர்பல்ஸ் வந்து அந்த ஸ்டாண்டர்டை மீட் அவுட் பண்ணாதான் நம்ம எல்லாமே மெடிசன் எடுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு துளசி வந்து எல்லா இடத்துலயும் இருக்குது. துளசில இருந்து மெடிசன் எடுக்கிறோம். அந்த துளசி வந்து நம்மளுடைய அந்த ஹோமியோபதிக் பார்மகோபியா அந்த ஸ்டாண்டர்டை வந்து மீட் அவுட் பண்ணணுங்க. அப்படிதான். இன்னொன்னு என்னன்னா ஹோமியோபதியில கெமிக்கல்ஸ்ல இருந்துமே மெடிசன் இருக்கு. அதனுடைய ப்ரிப்பரேஷன் பாத்தீங்கன்னா it's very special. ஏன்னா இப்போ ஹோமியோபதி மருந்துகள் சைட் எஃபெக்ட் இல்லை அப்படின்னு எல்லாருமே சொல்றோம். எப்படி சைட் எஃபெக்ட் இல்லை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அந்த ப்ரிப்பரேஷன் தான். அதாவது நம்ம எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறோம்னா ஹோமியோபதி மருந்து இதுல வந்து சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கும், குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது, இந்த மாதிரி நிறைய ஒரு மாற்று கருத்துக்கள், ஒரு மூட நம்பிக்கை.
கரெக்ட், கரெக்ட். ஆ. இது பரவலா இருக்கக்கூடிய ஒரு கருத்து தான். இது பரவலா இருக்கக்கூடிய ஒரு கருத்து தான்.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு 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 பத்து பேஷண்ட் வராங்கன்னா அது ஒரு ஆறுல இருந்து ஏழு பேர் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். சார் இதுல சைடு எஃபெக்ட் இருக்குமா, இதுல கிட்னி போயிருமா, இதுல ஸ்டீராய்ட்ஸ் இருக்காமே, இதெல்லாம் வந்து கேட்கக்கூடிய கேள்விதாங்க. பட் ஜென்ரலி என்னன்னா மெடிசன் ப்ரிப்பரேஷன் ஒரு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒரு உதாரணத்துக்கு நம்ம துளசியில இருந்து ஒரு மெடிசன் எடுக்கிறோம் அப்படின்னா துளசியை கிரஷ் பண்ணி அதை வந்து ஒரு மூலிகை மருந்தை எடுத்துக்குவோம். அதை வந்து மதர் டிஞ்சர்னு சொல்லுவோம். அது ஒரு பார்ட். அது கூட ஒரு ninety nine percent ninety nine part pure alcohol, homeopathic மெடிசனுக்குனே alcohol இருக்கு. அந்த ஆல்கஹாலை கலந்து நூறு டைம் சக்கஷன் குளுக்கிறது. இது ஃபர்ஸ்ட் பவர். திருப்பி அதுல இருந்து ஒரு பார்ட், ஒரு எம்எல், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எம்எல், இன்னொரு ninety nine M L alcohol mix பண்ணிட்டு ஹண்ட்ரட் சக்கஷன், இது செகண்ட் பொட்டன்சி. இந்த மாதிரி வந்து பிப்டி தௌசண்ட் டைம்ஸ் வந்து மெடிசனை டிவைட் பண்ணிட்டு போவாங்க. அதாவது இப்போ மற்ற சிஸ்டம்ல எல்லாம் ஒன்னோட ஒண்ணு ஆட் பண்ணுவாங்க, இதுல வந்து மட்டும் என்னன்னா டிவைட் பண்றது. இப்போ எக்ஸாம்பிள், இப்போ தேனியினுடைய அந்த பாய்சன் சாக்ல இருந்து மெடிசன் எடுக்கிறோம். அந்த தேனி வந்து கடிச்சா நமக்கு எவ்வளவு வலி இருக்குன்னு தெரியும், அது எவ்வளவு பாய்சன் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா அதுல இருந்து எடுக்கக்கூடிய மெடிசன், இப்போ தேனியினுடைய பாய்சன் ஒன் ஒன் எம்எல் எடுக்கிறாங்கன்னா ninety nine M L natural alcohol, hundred times succussion, அது ஹண்ட்ரட் எம்எல் ஆயிடுது. அதுல இருந்து ஒரு எம்எல் எடுக்கிறோம், திருப்பி ninety nine M L alcohol mix பண்றோம், ஹண்ட்ரட் டைம்ஸ் சக்கஷன் பண்றோம், இது செகண்ட் பொட்டன்சி. இப்படி டிவைட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது மெடிசன் மெடிசனுடைய ஆக்ஷன் அதிகமாகவும் மெடிசனுடைய கண்டென்ட் இல்லாமலும் போயிருது. ஸோ இதுதான் வந்து இந்த அட்வர்ஸ் எஃபெக்ட் இல்ல, ஈவன் குழந்தைங்க சாப்பிடலாம், ஈவன் பிரெக்னன்ட் லேடிஸ் சாப்பிடலாம், சேஃபான மெடிசன் அப்படின்னு சொல்றதுக்கான பேஸ் வந்து இதுதாங்க.
ஓகே.
ஸோ இந்த ட்ரக் டைனமைசேஷன் சொல்லுவோம், ட்ரக் பொட்டன்டைசேஷன், மருந்துகளை வீரியப்படுத்துறது. ஸோ இதுதான் வந்து ஹோமியோபதியில இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம்.
ஓகே. இப்போ இந்த துறையில வந்து குறிப்பிட்ட ஒரு நோய்க்கு வந்து ரொம்ப சிறப்பா நாங்க வந்து சிகிச்சை அளிக்கிறோம், அப்ப மருந்து இருக்கு, உடனே கியூர் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கா சார்? இல்ல பொதுவாகவே வந்து எந்த நோயா இருந்தாலும் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா இப்ப இங்கிலீஷ் மருந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து எல்லாத்தையுமே வந்து டிஃபரன்சியேட் பண்றாங்க. ஒவ்வொருத்தரும் இதுக்கான இந்த துறைக்கு வந்து நாங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிளினிக் நிறைய பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடி கேன்சர்ன்றதான் நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு கேன்சர்ல பதிமூணு வகையான கேன்சர்ன்னு சொல்றாங்க. இப்ப இஎன்டி நாங்க இஎன்டில இப்ப கண்ணை தனியா பிரிச்சுட்டாங்க, காதை தனியா பிரிச்சுட்டாங்க, மூக்கை தனியா பிரிச்சுட்டாங்க. பிரிச்சு ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலை நமக்கு அந்த மாதிரி இருக்காது சார். இப்போ நம்ம வந்து இந்த இந்த டிசீஸுக்கு நாங்கள் பெஸ்ட்டு இல்லை, எல்லாமே வந்து எங்களால் பார்க்க முடியும், இல்லை ஏன்னா நாங்களும் இதே மாதிரி ஒவ்வொரு விதமான நோய்களுக்கும் பிரித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நாங்களும் இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கா சார் இதில் நம்ம இதில் ஹோமியோபதியில்?
இதுல ரெண்டு விதமான அப்ரோச் இருக்குங்க தினேஷ். யூஸ்வலா என்னன்னா ஹோமியோபதி ப்ரிஃபர் பண்ற பேஷண்ட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா சிஸ்டமும் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து கடைசியா ஹோமியோபதி ட்ரையல் அண்ட் எரர் பேஸ்க்கு வருவாங்க. ஸோ அந்த விதத்துல பாத்தீங்கன்னா கிரானிக் டிசீஸ்னு சொல்லுவோம். இந்த நீண்ட கால நோய்களுக்கு வந்து ஹோமியோபதியில வந்து homeopathy the best system for chronic disease, அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஈவன் பாத்தீங்கன்னா அக்யூட் டிசீஸ், எனக்கு சாதாரணமா வரக்கூடிய சளி, காய்ச்சல், இந்த மாதிரியான நோய்களுக்கும் வந்து நல்ல மெடிசன் இருக்கு. இதுல என்னன்னா ஹோமியோபதியில ஸ்பெஷாலிட்டி இப்போ வந்துருச்சு, பிஜி வந்துருச்சு, ஹோமியோபதிக் பீடியாட்ரிக்ஸ் வந்துருச்சு, ஹோமியோபதிக் சைக்காட்ரி வந்துருச்சு, ஹோமியோபதிக் சர்ஜிக்கல் சைட்ல வந்து இப்போ டெவலப் ஆயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டிஸ் வந்துருச்சு. பட் பொதுவா பாத்தீங்கன்னா ஹோமியோபதியில வந்து குழந்தைகளுக்கான நோய்கள்ல இருந்து, குழந்தைகளுக்கு அஜீரணம் இருக்கு, குழந்தைகள் வெயிட் கம்மியா இருக்காங்க, குழந்தைகள் சாப்பிட மாட்டேங்குது, குழந்தைகளுக்கான சளி, இருமல், வயிற்றுப்போக்கு, வாந்தி, இதுல இருந்து ஆரம்பிச்சு பெண்களுக்கான தனிப்பட்ட நோய்கள், இப்போ யூட்ரஸ்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு, பிசிஓடி இருக்கு, பிரெஸ்ட்ல டியூமர் இருக்கு, யூட்ரஸ்ல டியூமர் இருக்கு, பீரியட் இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கு, இந்த மாதிரி ஈவன் கருத்தரிக்காம இருக்கு, இந்த மாதிரி பெண்களுக்கான நோய்களா இருந்தாலும் சரி, male sexual complaints, male disorders like இப்போ எரக்ஷன் கம்மியா இருக்கு, ஆண்மைத்தன்மை கம்மியா இருக்கு, விந்தணு குறைபாடு இருக்கு, இந்த மாதிரி ஆண்களுக்கான நோய்கள். இது இல்லாம ஜென்ரல் ஹோமியோபதிக் சிஸ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு உலகம் முழுக்க ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய டயபெட்டிஸா இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷனா இருக்கட்டும், அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்கின் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் நிறைய எக்கச்சக்கமா இருக்கு. ஈவன் கேன்சர் கூட பாத்தீங்கன்னா நல்ல மெடிசன்ஸ் இருக்கு. இது இல்லாம என்னன்னா இப்போ நம்ம இன்னைக்கு வேர்ல்டு வைடு மார்க்கெட்லேயே பாத்தீங்கன்னா இந்த அழகுக்கலை தான் வந்து ரொம்ப டாப்ல இருக்குங்க. முடி உதிர்றதை தடுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய வால்யூம் பேஸ்டு மார்க்கெட்டா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த முடி உதிர்றதுல தடுக்கிறது, பொடுகுக்கு ட்ரீட்மெண்ட் போறது, இந்த இந்த மாதிரியான அழகுக்கலை ரிலேட்டடான மெடிசன்ஸும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சர்ஜிக்கல் டிசீஸ்னு சொல்லுவோம். இப்போ நமக்கு எல்லாம் தெரியும் என்னன்னா, இப்போ பைல்ஸ் வந்துருச்சு, நான் சர்ஜரி பண்ணிட்டேன், டான்சில்ஸ் வந்துருச்சு, சர்ஜரி பண்ணிட்டேன், நேசல் பாலிப்பு எனக்கு மூக்குல சதா வளர்ந்துருச்சு, சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரியான சர்ஜிக்கல் டிசீஸ் ஈவன் நம்ம கிளினிக்ல கூட பாத்தீங்கன்னா நிறைய சிறுநீரக கல்லுக்கு ஹோமியோபதி பெஸ்ட்டுங்க. என்னன்னா சிறுநீரக கல் அப்படின்னு வந்தாலே பாத்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு அப்புறம் சர்ஜரி தான் ட்ரீட்மெண்ட், சர்ஜரி தவிர வேற ஆப்ஷனே இல்லைங்கிற மாதிரியான ஒரு மனநிலை இருக்கு. ஈவன் ஹோமியோபதியில பாத்தீங்கன்னா இந்த பைல்ஸா இருக்கட்டும், நேசல் பாலிப்பா இருக்கட்டும், சிறுநீரக கல்லா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அப் டு சம் எக்ஸ்டென்ட் வந்து சர்ஜரிக்கு போகாம மெடிசன்லயே வந்து சரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது ப்ரூவ்டாவும் இருக்கு. இது வந்து நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸ் வந்து அதுல ரெக்கவர் ஆயிருக்காங்க.
Okay, thank you sir. அடுத்தது இப்போ சில இப்போ நான் வந்து உங்களோட உங்க மருத்துவத்தை வந்து போலின்னு நான் சொல்றேன். இது கேட்கக்கூடியவங்க பார்வையில வந்து ஒரு சில பேர் ஒத்துக்கலாம், ஒரு சில பேர் இல்லை உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி போயிடலாம்.
ம்,
ஆனா சில டாக்டர்கள் வந்து எம்பிபிஎஸ் doctor அவங்க வந்து இந்த துறை வந்து ஒரு போலி மருத்துவம் தான் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றதெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, கிளிப்பிங்ஸ்லாம் வந்திருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அது அந்த இடத்துல அவங்க சொல்லும் போது அது ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணல சார். இது எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்க?
இல்ல, இது இன்னைக்கு இருக்கக்கூடிய சொசைட்டில வந்து இது தவிர்க்க முடியாதுங்க. ஏன்னா நிறைய வர்ற பேஷண்டே வந்து நேருக்கு நேராவே கேட்பாங்க, சார் உங்களுக்கு ஹோமியோபதி டாக்டர்ஸ்க்கு எல்லாம் பிபி பார்க்க தெரியுமா, நீங்க எல்லாம் படிச்சிருக்கிறீங்களான்னு கேட்ட பேஷண்ட் இருக்காங்க. ஏன்னா அது வந்து நம்ம குறைய எடுத்துக்க முடியாது, அவங்களுக்கு அது தெரியல, அதனால கேட்கறாங்க. ஈவன் நிறைய சொல்லுவாங்க, சார் நாங்க பாக்குற doctor எங்க ஃபேமிலி doctor சொல்றாரு ஹோமியோபதி மெடிசன்ல ஸ்டீராய்டு இருக்கு, அதனால கிட்னி போயிரும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஃபால்ஸ் பிலீஃப் வந்து ஹோமியோபதி சிஸ்டம்ல பத்தி தாங்க ரொம்ப நிறைய இருக்கு. பட் ஜென்ரலி பாத்தீங்கன்னா எல்லாருமே கேஷுவலா சொல்றது என்னன்னா, ஹோமியோபதி மெடிசன் ஒரு சூடோ சயின்ஸ், அது வந்து ஒரு மருந்தே இல்லை, அது ஒரு பிளாசிபோ, இது எல்லாருமே சொல்லிடுறதுங்க. நான் ஒரு ஹோமியோபதி டாக்டரா இருக்கனால இதுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணல. இன் ஜென்ரல் பாத்தீங்கன்னா ஹோமியோபதி மெடிசன்ல நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குங்க. இல்லைன்னா டே பை டே இவ்வளவு க்ரோ ஆகாது.
Correct
இன்னொன்னு என்னன்னா, கவர்மெண்ட் வந்து ஒரு சிஸ்டம் அக்செப்ட் பண்ணி அதை அப்ரூவல் பண்ணி கவர்மெண்டே ஒரு காலேஜ் நடத்துது, கவர்மெண்டே வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து டாக்டர்ஸ் அப்பாயிண்ட் பண்றது, இதெல்லாம் வந்து அவ்வளவு ஈஸியா நடக்காது.
correct
அது இல்லாம பாத்தீங்கன்னா வேர்ல்டு வைடு பாத்தீங்கன்னா அலோபதிக்கு அடுத்தபடியா நிறைய கண்ட்ரீஸ்ல ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டமா வந்து ஹோமியோபதி தாங்க இருக்கு.
okay
even Ayurveda, Siddha, Unani எல்லாம் வந்து சர்டைன் லிமிட்ல இருந்தா கூட இதெல்லாம் தாண்டி செகண்ட் லார்ஜஸ்ட் சிஸ்டம்னே சொல்ற அளவுக்கு இருக்கு அப்படின்றது வந்து, சோ அதுல இருந்தே பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து அது எந்த அளவுக்கு ரீச் ஆகுது, மக்களுடைய வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியலாம். ஏன்னா ஒரு ஒரு பொய் அல்லது ஒரு ஒரு இல்லாத விஷயம் வந்து ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியாது இல்லையா? இப்ப nearly two hundred years cross பண்ணி இந்த சிஸ்டம் வந்து டே பை டே டெவலப் ஆயிட்டு இருக்கு.
correct
டபிள்யூஹெச்ஓ கூட இந்த ஃபாஸ்ட் டெவலப்பிங் சிஸ்டமா வந்து சொல்றது வந்து ஹோமியோபதி தாங்க.
okay sir, இந்த கான்செப்டை வந்து வெளிநாட்டுல வந்து அக்செப்ட் பண்ணிருக்காங்களா? வெளிநாட்டுல இது இப்ப இந்தியால இருக்கிற மாதிரியே வந்து வெளிநாட்டுல வந்து ஏதாவது கிளினிக் ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த இருக்கா? இல்ல அந்த இருக்க ஹாஸ்பிட்டல்ல நான் இது நமக்கான ஏதாவது ஒரு ஸ்பேஸ் அங்க இருக்கா?
ஆஹ் கண்டிப்பா தினேஷ். யூஸ்வலா என்னன்னா இப்போ இது வந்து எல்லா கண்ட்ரீஸ்லயும் போய் இன்னும் ரீச் ஆகல. பட் நல்ல பாப்புலேட்டட் நல்ல எஜுகேட்டட் கண்ட்ரீஸ்ல வந்து நல்ல பரவிட்டு இருக்குங்க. ஈவன் யூஎஸ்ல வந்து some extent homeopathy medicine use பண்றாங்க. ஈவன் யூகேல கூட பாத்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கலா பாத்தீங்கன்னா நிறைய மெடிசன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. மலேசியால இந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸ்ல, ஈவன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல தான் போய் பெருசா போய் ரீச் ஆகலைங்க. மற்றபடி நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து கவர்மெண்டே அப்ரூவல் பண்ணி அக்செப்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. சர்டைன் கண்ட்ரீஸ்ல வந்து கவர்மெண்ட் வந்து அதை பேன் பண்ணல, பட் they can practice அப்படிங்கிற லெவல்ல போயிட்டு இருக்குங்க. பட் ஓவராலா வந்து it's developing சிஸ்டமா இருந்துட்டு இருக்குங்க.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம இப்போ சில ஆட்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ பொதுவான கருத்து எல்லாத்துட்டையும் இருக்கிறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலைல ஒருத்தர் எந்திரிச்சோம்னா ஈவினிங் படுக்கிற வரலாம் கெமிக்கல் இல்லாத ஒரு விஷயத்த நம்ம உட்கொள்றதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் காலைல எந்திரிச்சு பிரஷ் பண்றதுல இருந்து கெமிக்கல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாத்துலயுமே வந்து இன்பில்ட்டாவே இன்னைக்கு வந்துருச்சு அப்படின்ற ஒரு கருத்து எல்லாத்துக்குமே இருக்கு. சில பேர் அதை ஒத்துக்கலாம் கூட, பல தரப்பட்ட கருத்துக்கள் வந்து அது ஆமா அப்படின்றத நோக்கி தான் இருக்கு. இப்போ இதை தாண்டி இப்ப மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சில விளம்பரங்களை வந்து உங்க பேஸ்ட்ல உப்பு இருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து சாம்பல் இருக்கா, முன்னாடி வந்து அதை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம், அது பயன்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி இதை கொண்டு வந்தாங்க. திருப்பி வந்து இப்ப இதுல உப்பு இருக்கா சாம்பல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது எல்லாமே எப்படின்னாங்க, கன்சியூமரை வந்து எந்த அளவுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணி அவங்கள வந்து சிந்திக்க விடாம வந்து மயக்கி கொண்டு போகணுன்ற மாதிரி தாங்க இருக்கு. என்னன்னா இதை இதை ரொம்ப டீப்பா பேச ஆரம்பிச்சோம்னா நிறைய பேர்த்துக்கு அது பிடிக்காம கூட போகும். ஈவன் பேஸ்டே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அது யூஸ்லெஸ் தான். பேஸ்ட் இல்லாம இருக்கிறதே பரவாயில்ல தான். இன்னைக்கு வந்து பேஸ்ட்ல எல்லாருமே எனக்கு பேஸ்ட் போட்டோன்னே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கணும்னு யோசிக்கிறோம். எந்த அளவுக்கு நம்ம அதை ஃப்ரெஷ்ஷா இருக்கணும்னு நினைக்கிறோமோ அவ்வளவு கெமிக்கலை எடுத்தோடனே டே ஒன் டே மார்னிங்லேயே நம்ம அந்த கெமிக்கலை கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். இப்ப நம்ம ஷாம்பு போடுறோம் இல்லைங்களா, எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறோம், ஷாம்பு போட்டா எனக்கு நாளைக்கு காலையில வரைக்கும் வாசனை இருக்கணும்னு நினைக்கிறாங்க. எந்த அளவுக்கு நுர வருதோ எந்த அளவுக்கு வாசனை வருதோ அவ்வளவு கெமிக்கல்ஸ் இருக்குங்கிறத வந்து நம்ம அக்செப்ட் பண்றது இல்லை. Shampoo merely for cleaning, merely for washing. அதை புரிஞ்சிக்காம எனக்கு வாசனை வரணும்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் பிரச்சனை. நம்ம பயன்படுத்தக்கூடிய சோப்பு, நம்ம பயன்படுத்தக்கூடிய ஷாம்பு, ஹேர் ஆயில்ஸ், பேஸ்ட் எல்லாத்துலயுமே வந்து இன்னைக்கு கெமிக்கல் டாமினண்டா இருக்கு. இன்னைக்கு வந்து எப்படின்னா சுத்தமா தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புக்கு வாய்ப்பே இல்லை. இருக்கிறதுல கம்மியா இருக்கிறது, இருக்கிறதுல கெடுதல் பண்ணாத கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றதுதாங்க பரவாயில்ல. அந்த விதத்துல வந்து ஹோமியோபதியில பாத்தீங்கன்னா even hair oils, shampoos, paste, soaps, baby oils, baby shampoos, baby massage oils, இந்த மாதிரி அந்த காஸ்மெட்டிக் ரிலேட்டடான ஃபீல்டுலயும் வந்து இந்த ஹோமியோபதிக் ப்ராடக்ட்ஸ் வந்து நல்லா டெவலப்டா போயிட்டு இருக்குங்க.
சார் இப்ப இப்ப நீங்களும் நிறைய ஆட் பார்த்துருப்பீங்க, நாங்களும் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இந்த முடி உதிர்தலுக்கு வந்து முடி உதிராம இருக்கிறதுக்கு, நீளமா வளர்றதுக்கு, சொட்ட தலையில இருந்து முடி வளர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆடு போடுறாங்க. நாங்க இந்த மூலிகையில இருந்து எண்ணெயை தயாரிக்கிறோம், இந்த மூலிகையில இருந்து எண்ணெயை தயாரிக்கிறோம். இது எப்படி சார், இது உண்மையாலுமே வந்து அது வந்து சாத்தியம் தானா? நாங்க பாரம்பரியமா வந்து எங்க தொடர்ந்து ஜென்ரேஷன்ல நாங்க பண்ணிட்டு இருக்கோம், பல மூலிகை பொருட்கள்ன்றாங்க. ஆனா மூலிகை பொருட்கள்னு சொல்லுவாங்க, பொதுவா பேர் சொல்ல மாட்டாங்க. அப்படியும் மீறி சில பொதுவான தெரிஞ்ச பேரும் சொல்றாங்க, தெரியாத பேரும் சொல்லியும் வீடியோ போடுறவங்களும் இருக்காங்க. இது எப்படி சார் நாங்க எந்த மாதிரி எடுத்துக்கலாம்? இது வந்து ஹோமியோபதியில எடுத்துக்கிறதா, அலோபதியில எடுத்துக்கிறதா, இது எப்படி நாங்க எடுத்துக்கணும்?
இல்லைங்க, என்னன்னா ஜென்ரலி வந்து நம்ம விளம்பரத்தை வந்து நூறு பர்சன்ட் நம்ப கூடாது. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி விளம்பரமாகிறது எல்லாமே அதை நம்புறதுக்கு இல்லை. என்னன்னா ஹேர் ஃபால் அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு நல்ல பிசிஷியனை பார்த்து எந்த சிஸ்டம் நீங்க விரும்புறீங்களோ அதை ஃபாலோ பண்ணலாம். பட் எதா இருந்தாலும் ஒரு நல்ல பிசிஷியனை பார்த்து ஹேர் ஃபாலுக்கு ஒரு காரணம் இருக்கும். இப்ப எனக்கு தைராய்டுனால கொட்டுது, அனீமியானால கொட்டுது, அல்லது வேற ஒரு பிரச்சனை பிசிஓடினால கொட்டுது, இந்த மாதிரி காரணத்தை தெரிஞ்சுட்டு ட்ரீட்மெண்ட் போறதாங்க சக்சஸ் ரேட் நல்லா இருக்கும். நம்ம இந்த ஹேர் ஆயில் போடுறது, ஹேர் ஆயில் போட்டோன்னே ஹேர் க்ரோத் ஆயிருமானா அதுல வந்து லெஸ் தேன் டுவெண்ட்டி பர்சன்ட்டுங்க. ஹேர் ஆயில்ஸ் எல்லாமே ஒரு சப்போர்ட்டிவ் தெரப்பி தான், not one not a curative one. அதனால இந்த விளம்பரத்தை பார்த்து அதை அதை நம்ம நூறு பர்சன்ட் நம்ப தேவையில்லைங்கிறது தாங்க என்னோட கருத்து. ஒரு அப் டு சம் எக்ஸ்டென்ட் அதை யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான்.
Fine sir. Sir ஃபைனலாக ஒரு கொஸ்டின். இப்போ இந்த இண்டஸ்ட்ரியில இருக்க நீங்க வந்து இப்போ இப்போ ப- சந்தேகத்தோட பாக்குறவங்க இப்போ ஒரு சில தெளிவு, இந்த சில தெளிவு நல்லாவே ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா. இப்போ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இப்போ இதே துறையில மாணவர்களா படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பொதுவா நீங்க என்ன கருத்துக்கள் சொல்ல விரும்புவீங்க சார்?
பொதுவா என்னன்னாங்க, இது மாணவர்களா இருக்கட்டும் பொதுமக்களா இருக்கட்டும், நான் டே ஒன் கிளினிக் ஆரம்பிச்சதுல இருந்து நான் என்ன ஃபீல் பண்றேன், என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு ஒரே நோய் வந்து ஒரு ஒரு நோயை வந்து ஒரே மருத்துவ முறை சரி பண்ணாதுங்க. ஆங்கில மருத்துவம் உலகத்துல இருக்க எல்லா நோயும் சரி பண்ணிருமா அப்படின்னா இல்ல. ஹோமியோபதி மருத்துவம் எல்லா நோய்க்கும் சூப்பரான மெடிசனா அப்படின்னா இல்ல.
Okay.
ஒவ்வொரு மெடிசனுக்கும் சர்டைன் லிமிடேஷன்ஸ் உண்டு. ஒரு சில வரையறைகள், ஒரு ஒரு லக்ஷ்மண ரேகைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கு, அதுக்குள்ளதான் சரி பண்ண முடியும்.
Okay.
அதனால எந்த டிசீஸ்க்கு அந்த டிசீஸோடைய லெவல் என்ன, அதுக்கு என்ன சிஸ்டம் பரவாயில்ல அப்படிங்கிற அவேர்னஸ் மக்கள்கிட்ட வரணும்.
Okay.
Physicians வந்து அதை வந்து எஜுகேட் பண்ணணும் ஒண்ணு.
Okay.
இன்னொன்னு, நீங்க எந்த doctor கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போறதுனாலும் அந்த டாக்டருடைய குவாலிஃபிகேஷனை பாருங்க, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை பாருங்க, அவருடைய ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ரேட் பாருங்க. இதை பார்த்துட்டு டாக்டரை ப்ரிஃபர் பண்ணுங்க.
Okay.
இது கூட நீங்க ப்ரிஃபர் பண்ண ஒரு ஒரு மருத்துவரை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் அவர் மேலையும் ஒரு சிஸ்டம் மேலையும் நம்பிக்கை வைக்கணும். என்னன்னா போய் நான் எல்லா பேஷண்ட்டுமே சொல்றது அதுதான், நீங்க வந்து உங்களுடைய கூகுள் நாலேஜை வந்து doctor நாலேஜோட வந்து போட்டி போட்டு காமிக்காதீங்க. ஏன்னா எல்லாருமே நீ கூகுள் பண்ணி பாக்குறோம், doctor கொடுக்குற மெடிசனை கூகுள் பண்றோம், டாக்டருடைய அட்ரஸ் கூகுள் பண்ணிட்டு போறோம்.
<laughs>
கூகுள் வந்து நூறு சதவீதம் உண்மையை சொல்லும், ஆனா அந்த பேஷண்ட்டுக்கு அது சரியா இருக்குமான்றதுக்கு தான் டாக்டருடைய வேலை.
ஆ.
அதனால வந்து ஒரு நல்ல பிசிஷியன் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து இந்த ஃபேமிலி பிசிஷியன் அப்படிங்கிற செட்டப் வந்து குறைஞ்சு போச்சுங்க.
ஆ.
ஏன்னா ஒரு ஒரு மருத்துவர் அந்த குடும்பத்தோட நெருங்கி பழகும் போதுதான் அவங்களுடைய லைஃப் ஸ்டைலு, அவங்களுடைய ஆக்குபேஷன் என்ன, அவங்களோட அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, சோசியல் ஸ்டேட்டஸ் என்ன, என்னெல்லாம் பிரச்சனை வரும், இதை வந்து நல்லா புரிஞ்சுக்க முடியுங்க. இன்னைக்கு அது குறைஞ்சிட்டே இருக்கு, குறைஞ்சிட்டே இருக்குல்ல, கிட்டத்தட்ட இல்லாமலே போயிடுச்சு. ஸோ அந்த ஃபேமிலி doctor அப்படின்ற ஒருத்தரை சூஸ் பண்ணிக்கங்க. இன்னொன்னு, ஒரு ஒரு மருத்துவர் இதை இந்த சிஸ்டம் தான் சரி பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு செகண்ட் ஒப்பீனியன் கேளுங்க. இப்போ ஒரு சிறு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு சிறுநீரக கல் இருக்கு, ஒரு எயிட் எம்எம் நைன் எம்எம் இருக்கு, பெருசா கிரியேட்டின் லெவல் யூரியா லெவல்லாம் ஷூட்டப் ஆகல, மெடிக்கல் எமர்ஜென்சி ஒண்ணும் இல்லைன்னா வாய்ப்பு இருக்குன்னா நீங்க ஒரு நம்பிக்கையோட ஹோமியோபதி டாக்டரை பாருங்க. சர்ஜரி இல்லாம மெடிசன்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பைல்ஸ் இருக்கு, பைல்ஸ்ல செகண்ட் டிகிரி இருக்கு, அது சர்ஜரி தான் சொல்றாங்க அப்படின்னா இதுல வந்து ஒரு வாய்ப்பு, நீங்க வந்து ஒரு நல்ல குவாலிஃபைடு doctor ஹோமியோபதி doctor பாத்தீங்கன்னா சர்ஜரி இல்லாம பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அட்லீஸ்ட் அதை யூட்டிலைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரியான வந்து விஷயத்த ஃபாலோ பண்ணணும். இன்னொன்னு என்னன்னா, ஒரு doctor சொல்ற ஒரு doctor வந்து மெடிசன் கொடுத்துறாரு, அந்த நோய் சரியாயிருமானா இல்ல, அந்த நோய் சரியாகிறதுக்கான வேலைகளை மருந்து பண்ணும். பட் அது கூட இந்த life style management, food habit, இதெல்லாமே பண்ணும் போதுதான் ஒரு நோய் சரியாகும். அடுத்தது நான் மக்கள்கிட்ட கேட்டுக்க வேண்டியது, என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, எந்த ஒரு நோய்க்கும் இத்தனை நாள்ல சரியாகும்னு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. இப்ப என் ஃபேமிலியில ஆறு பேர் இருக்காங்க, எல்லாத்துக்கும் காய்ச்சல் வந்துருது, எல்லாரும் ஒரே டாக்டரை பாக்குறோம், எல்லாரும் ஒரே மெடிசன் சாப்பிடுறோம், ஆனா ஒரே நாள்ல சரியாகுமானா ஆகாது.
Correct.
அவங்களுடைய இம்யூன் சிஸ்டம் இப்படி. அதனால சார் எனக்கு இன்னும் அப்படியே இருக்கு, இன்னும் அப்படியே இருக்கு, இந்த கேள்வியை விட்டுட்டு அந்த மருத்துவர் மேலையும் மருத்துவ முறை மேலையும் நம்பிக்கையை வச்சு ஃபாலோ பண்ணோம்னா நோய் இல்லாம பண்ணலாம். இன்னொன்னு, இந்த வாக்கிங் போங்க doctor சொல்றாங்க, உடற்பயிற்சி சொல்றீங்கன்றாங்க, இதுல என்ன பிரச்சனைனா doctor சொல்லிட்டாரு வாக்கிங் போறேன், இதெல்லாம் நோய் வந்தவங்களுக்கு வந்தவங்களுக்காக இல்ல, நோய் வராம தடுக்கிறதுக்கு தான் அப்படிங்கிற அவேர்னஸ் மக்கள்கிட்ட வரணும். சோ இதெல்லாம் இந்த உணவு முறை, வாழ்க்கை முறை இதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா மருத்துவர்கிட்ட போக வேண்டிய வாய்ப்பு குறைஞ்சிரும். இதுக்கு மேல மருத்துவர்கிட்ட போறாங்கன்னா அவர் சொல்றதை ஃபாலோ பண்ணாங்கன்னா நோயிலிருந்து மீண்டு நல்ல உடல் நலத்தோட வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க.
Okay sir.
இதுதான் என்னுடைய அப்பீலா வச்சுக்கிறேன்.
<laughs> Thank you sir. Sir, இப்ப வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது <clears throat> நம்மளோட நேயர்கள் வந்து பல இடங்கள்ல இருக்காங்க, வெளிநாடுகளையும் இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து நேரில் இப்போ நீங்கள் நாமக்கல்லையும் கரூர்லையும் வந்து கிளினிக் இருக்கு உங்களுக்கு. இப்போ டைரெக்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
எஸ்,
அந்த சமயத்தில் வந்து நீங்கள் வந்து இப்போ <clears throat> இதே மாதிரி கூகுள் மீட்ல வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா இல்லை வாட்ஸ்அப் கால் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஆன தீர்வு உங்களால் கொடுக்க முடியுமா சார்? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாங்க. இது ஒரு ரொம்ப நல்ல கேள்வி. இந்த இன்னைக்கு வேர்ல்டு வைடு பாத்தீங்கன்னா கொரோனாக்கு அப்புறம் இந்த மெடிசனோடைய ஆங்கிளே வந்து மாறிடுச்சுங்க.
Correct.
எப்படின்னா இந்த ஆன்லைன் கன்சல்டேஷன் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஈவன் பாத்தீங்கன்னா யூகேல கூட நிறைய என்னுடைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க. இதுல என்னன்னா ஹோமியோபதியில நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். எல்லாருமே எப்படின்னா ஹோமியோபதி மருந்து சரியா இருக்கு, நீண்ட நாள் ஆகும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ ஒரு ஒரு நோயாளி வராரு அப்படின்னா, இப்போ ஒரு சிஸ்டம் எனக்கு வயிற்று வலிக்குது அல்லது வயிறு எரிச்சல் இருக்கு அப்படின்னா அல்சர்னா ஈஸியா ஒரு அல்சருக்கு அலோபதி சிஸ்டம்ல மெடிசன் கொடுத்துருவாங்க, சித்தால மெடிசன் கொடுத்துருவாங்க. ஹோமியோபதியில எப்படின்னா ஆஹ் அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும், அவருடைய வாழ்க்கை முறை, அவருடைய மனநிலை, அவருடைய உணவு முறை எல்லாமே தெரியணுங்க. ஒரு பேஷண்ட்டை டீல் பண்ணணும், ஒரு கேஸ் டேக்கிங் சொல்லுவோம், அதுக்கு வந்து at least thirty to forty five minutes ஆகும். இதுக்கு வந்து இது கம்ப்ளீட்டா அந்த கேஸ் டேக்கிங் எடுத்தாதான் டொட்டாலிட்டி ஆஃப் பேஷண்ட், அவங்களை பற்றிய முழுமையான தகவல் தெரிஞ்சாதான் நம்ம மெடிசன் கொடுக்க முடியுங்க. அந்த விதத்துல வந்து ஹோமியோபதியில வந்து நீங்க ஆன்லைன் கன்சல்டேஷன் வந்து தாராளமா பண்ணலாம். பட் என்னன்னா அந்த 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 டைம் ஃப்ரேம் நீங்க ஏத்துக்கிட்டு அதுக்கு வந்து நீங்க அலோவ் பண்ணி அந்த உங்களுடைய சிம்டம்ஸ் எல்லாத்தையும் நேரேட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல மெடிசன் கொடுக்க முடியும். இது எந்த இடத்துல இருக்க doctor வேணாலும் இப்ப இன்கேஸ் ஏதாவது ரிப்போர்ட்ஸ் வேணும்னா உங்களால அந்த ரிப்போர்ட்ஸ் அனுப்ப அனுப்ப முடியும்னா அந்த ஃபாலோ அப் ஈஸியா பண்ணிக்கலாங்க. அது பெரிய சிரமம் இல்லை, அது நல்லது கூட.
Right, okay, thank you sir. எனக்கு வந்து கேட்டோன்னா எங்ககிட்ட நிறைய டிஸ்கஷன் பண்ணிட்டு இந்த மீட்டிங் இந்த நேர்காணலுக்கு ஒத்துக்கிட்டீங்க. ஸோ உங்களோட தகவல் நிச்சயமா வந்து பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எல்லாம் தெளிவாக ரொம்ப புரியுற மாதிரி வந்து கொண்டு போய் சேர்த்துட்டீங்க நீங்க டெஃபினட்டா இந்த நிகழ்ச்சியில. ஸோ உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி சார்பாகவும் எங்களோட நேயர் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து விடைபெறுவோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி தினேஷ். என்னன்னா ஹோமியோபதி மருத்துவம்னா நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு போலி மருத்துவம். ஹோமியோபதிக்கு வந்து கல்வி கல்வி இருக்கானே தெரியாம இன்னும் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஹோமியோபதி மருத்துவல எனக்கு கிட்னி போயிருன்ற மாதிரி ஒரு அவநம்பிக்கையில இருக்காங்க. இந்த Namakkal to London Data Minds viewers மூலமா பொதுமக்களுக்கு வந்து இந்த தகவல் ஹோமியோபதி மருத்துவத்தின் சிறப்புகள், ஹோமியோபதி மருத்துவத்தில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் போய் சேர்றதுல வந்து உள்ளபடியே உங்களுக்கும் உங்களுடைய டீமுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வியூவர்ஸ்க்கும் அதேதான். அனைவரும் உடல் நலத்துடனும் மன வளத்துடனும் வாழ வேண்டும் என்று இயற்கையை வேண்டிக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை நல்ல ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி.
நன்றி சார், நன்றி sir. Thank you, thank you.